தமிழர் அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு தலைமை உலகிற்கு விடை கொடுத்துள்ளார் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவருமான ராஜவரோதயம் சம்பந்தன். 1933ஆம் ஆண்டு பிப்ரவரி 5ஆம் திகதி திருகோணமலையில் பிறந்தார். சம்பந்தன் யாழ்ப்பாணம் சம்பத்தரசியார் கல்லூரி, மொரட்டுவை புனித செபஸ்தியான் கல்லூரி ஆகியவற்றில் கல்வி கற்றார். பின்னர் இலங்கை சட்டக் கல்லூரியில் சட்டம் பயின்று வழக்கறிஞரானார். கல்வி, வேலை ஆகியவற்றை தொடர்ந்து லீலாதேவி என்பவரை திருமணம் செய்து இல்லற வாழ்வில் நுழைந்து சஞ்சீவன், செந்தூரன், கிருஷாந்தினி என்னும் 3 பிள்ளைகளுக்கு தந்தையானார். இரா சம்பந்தன் 1977ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியின் சார்பில் திருகோணமலை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவானார். அதன் பின்னர் 1983 ஜூலை கலவரத்துக்கு எதிர்ப்பு வெளியிட்டும் இலங்கை அரசியலமைப்பின் 6ஆம் திருத்தத்திற்கு ஆதரவளிக்க முடியாது என்று எதிர்ப்பினை வெளிக்காட்டியமையினால் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்தார். 1983ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் தமிழர் விடுதலை கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நாடாளுமன்றத்தை புறக்கணித்தனர். அதன்படி 3 மாதங்கள் தொடர்ந்து நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கு பற்றாமல் போனதால் சம்பந்தன் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்தார். அதன் பின்னர் 1989 நாடாளுமன்ற தேர்தலில் சம்பந்தன் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்த கூட்டமைப்பின் வேட்பாளராக திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்டார். எனினும் அதில் அவர் தோல்வியடைந்தார். பின்னர் 1994ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணி சார்பில் மீண்டும் திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்டாலும் அவர் அதில் வெற்றி பெறவில்லை. அத்தேர்தலில் ஆ. தங்கத்துரை வெற்றி பெற்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து ஆ. தங்கத்துரை 1997 ஜூலை 5ஆம் திகதி திருகோணமலையில் இடம்பெற்ற குண்டு தாக்குதல் சம்பவம் ஒன்றில் உயிரிழந்தார். அதன்பின் அந்த வெற்றிடத்திற்கு இரா சம்பந்தன் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். 2001ஆம் ஆண்டில் தமிழர் விடுதலை கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, டெலோ ஆகிய கட்சிகள் இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற புதிய கூட்டணி கட்சி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. இக்கூட்டணிக்கு சம்பந்தன் தலைமை பொறுப்பை ஏற்றார். எனினும் அக்கட்சி தேர்தல் சட்டத்தில் அங்கீகரிக்கப்படாதபடியால் கூட்டமைப்பு தமிழர் விடுதலை கூட்டணியின் பெயரில் 2001ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டது. அதில் சம்பந்தன் திருகோணமலை தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று 18 ஆண்டுகளின் பின்னர் நாடாளுமன்றத்திற்கு மீண்டும் தெரிவு செய்யப்பட்டார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு அமைக்கப்பட்ட சிறிது காலத்தில் புலிகளை இலங்கை தமிழரின் ஏக பிரதிநிதிகளாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு சார்பாக தனது நிலைப்பாட்டினை முன்னெடுத்தது. இந்நிலைப்பாட்டுக்கு தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் வி. ஆனந்தசங்கரி எதிர்ப்பு தெரிவித்து கூட்டமைப்பிலிருந்து விலகினார். அத்துடன் 2004ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியின் பெயருடன் போட்டியிடுவதற்கு ஆனந்த சங்கரி அனுமதிக்கவில்லை. இதனால் சம்பந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் தந்தை செல்வநாயகத்தால் ஆரம்பிக்கப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் சின்னத்தில் போட்டியிட்டனர். அதன்பின் சம்பந்தன் தமிழரசு கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2004, 2010, 2015 மற்றும் 2020 ஆகிய நாடாளுமன்ற தேர்தல்களில் சம்பந்தன் திருகோணமலை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதில் 2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தல் இரா சம்பந்தனுக்கு முக்கியமான ஒரு தேர்தலாக அமைந்திருந்தது. காரணம், அவர் அத்தேர்தலின் முடிவுகளின் காரணமாக எதிர்க்கட்சி தலைவர் என்ற பதவியில் அமர்த்தப்பட்டார். 2015 தேர்தலில் முக்கிய கட்சிகளான ஐக்கிய தேசிய கட்சி 106 இடங்களையும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணி 95 இடங்களையும் கைப்பற்றியிருந்தன. ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சி அமைப்பதற்கு தேவையான அறுதி பெரும்பான்மை கிடைக்காததால் இரண்டு முக்கிய கட்சிகளும் இணைந்து தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைத்தன. இதனால் 16 இடங்களை கைப்பற்றி மூன்றாவது இடத்திலிருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் 2015 செப்டம்பர் 3 எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பல விமர்சனங்களுக்கும் பலரது சொந்த விருப்பங்களுக்கும் மத்தியிலும் தமிழ் மக்களது பிரச்சினைக்கு ஒரு சமஷ்டி முறைமையிலான தீர்வை கொண்டு வருவதற்கு முயற்சித்தவர் இரா சம்பந்தன். தமிழ் மக்களது பிரச்சினைக்கு ஒரு சமஷ்டி முறையிலான தீர்வை கொண்டு வருவதற்கு இரா சம்பந்தன் முயற்சித்த வேளைகளில் மாறி மாறி வந்த அரசாங்கங்களால் அவர் ஏமாற்றப்பட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். எனினும் தமிழ் மக்கள் மற்றும் தமிழ் அரசியல்வாதிகளால் கடுமையாக விமர்சிக்கப்பட்ட இரா சம்பந்தன் தமிழ் அரசியலின் ஒரு அடையாளமாக இருந்தவர் என்பது சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒன்றே. முதுமையில் இளையவர்களுக்கு வழிவிடாது பிரயோசனமற்ற ஒருவராக அவர் இருப்பதாக கடுமையான விமர்சனங்கள் அவர் மீது முன்வைக்கப்பட்ட போதும் இரா சம்பந்தன் என்ற பெயர் இலங்கை தமிழ் அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு நாமமாகிவிட்டிருந்தது. இவ்வாறு பல போராட்டங்கள், முயற்சிகள், விமர்சனங்கள், தோல்விகள், வெற்றிகள், ஏமாற்றங்கள் என்று தனது 47 வருட அரசியல் வாழ்விற்கும் 91 வருட உலக வாழ்விற்கும் விடை கொடுத்துள்ளார் ராஜவரோதயம் சம்பந்தன்.